Namakkal மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவில்ல உள்ள அம்மன் தன்னோட கோவிலுக்கு பெண்கள் நுழையக்கூடாது, ஆண்கள் மட்டுமே நுழைய வேண்டும் அப்படின்னு உத்தரவு போட்டிருப்பதா சொல்லப்படுது. இதை கேட்கறதுக்கு ஆச்சரியமா தானே இருக்கு. ஆமா, முழுக்க முழுக்க ஆண்கள் மட்டுமே வழிபாடு செய்யக்கூடிய கோவிலா இந்த கோவில் இருக்குது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே உள்ள மலையாம்பட்டி கிராமத்துல தான் மலையாள தெய்வம் ஸ்ரீ பொங்கலாயி அம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு வருஷமும் ஆடிப்பெருக்க முன்னிட்டு அம்மனுக்கு சமபந்தி கிடா விருந்து படைக்கிறாங்க. இந்த விருந்துலையும் சரி வழிபாட்டுலையும் சரி ஆண்கள் மட்டுமே கலந்துக்கிடுறாங்க. இதுக்கு ஒரு கதை சொல்லப்படுது. அது என்னன்னா, இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி கெடமலையில பொங்கலாயி அப்படின்னு ஒருத்தவங்க வாழ்ந்திருக்காங்க. அவங்க நிறைமாத கர்ப்பிணியா இருந்தப்போ விடாம மழை பெஞ்சிருக்கு. அதே நேரத்துல அவங்களுக்கு பிரசவ வலி வந்திருக்கு. அப்போ யாருமே அவங்களுக்கு உதவிக்கு வரலையாம். இதனால வேற வழி இல்லாம மழையில நனைஞ்சுக்கிட்டே மலையிலிருந்து கீழே இறங்கி வந்திருக்காங்க. அவங்க மலைவாழ் சமூகத்தை சேர்ந்த பொண்ணு அப்படிங்கிறதுனால வேற சமூகத்தை சேர்ந்தவங்க யாருமே உதவி செய்யலையாம். வழியில துடிச்சுக்கிட்டே அந்த பொங்கலாயி அங்க இருந்த அரச மரத்தடியில விழுந்துட்டாங்களாம். கொட்டுற மழையில அவங்களுக்கு ரெண்டு ஆண் குழந்தைங்க பிறந்திருக்கு. ஆனா அவங்க கீழே விழுந்ததுல அடிபட்டு ரெண்டு குழந்தைகளுமே இறந்து போயிட்டாங்களாம். அப்போ தன்னை காப்பாத்துறதுக்கு யாருமே முன்வராத கோபத்திலையும் குழந்தைங்க செத்து போன துக்கத்திலையும் பொங்கலாயி வந்து சாபம் விட்டுருக்காங்க. இந்த ஊரை பசி பட்டினியில தவிக்கட்டும், குழந்தை பாக்கியம் இல்லாம எல்லாருமே தவிப்பாங்க, மழை பெய்யாம நிலமெல்லாம் காஞ்சி போகட்டும்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். அதுக்கப்புறமா அவங்க விட்ட சாபம் பழிச்சிடுச்சாம். பல வருஷமா இங்க நிறைய பேருக்கு குழந்தையை பிறக்காம போயிருக்கான். பசி பஞ்சம் வந்து நிறைய பேர் செத்து போயிருக்காங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாம ஊர் பஞ்சாயத்துக்காரங்க எல்லாம் கூடி பேசியிருக்காங்க. அப்போதான் கொல்லிமலையிலிருந்து கிடமலைக்கு போன மலைவாழ் சமூகத்தை சேர்ந்த ஒரு பாட்டி மலையாம்பட்டிக்கு வந்திருக்காங்க. அரச மரத்தடியில உட்கார்ந்துகிட்டு எல்லாரும் கூடி பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சிருக்காங்க. ஊர்க்காரங்க நிலைமைய சொன்னதுக்கு அப்புறமா அந்த பாட்டி ஒரு உண்மையை சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த அரச மரத்தடியில ஒரு கல் இருந்துச்சாம். அந்த கல்லு வேற யாரும் இல்ல, பல வருஷத்துக்கு முன்னாடி சாபம் விட்ட பொங்கலாயி தான். அவங்கள அம்மனா நினைச்சு கும்பிட்டீங்கன்னா எல்லாமே நல்லபடியா நடக்கும். ஆனா இந்த பூஜையில பொண்ணுங்க யாருமே கலந்துக்க கூடாது, ஆண்களே எல்லாத்தையும் செய்யணும்னு சொல்லிட்டு போயிருக்காங்க அந்த பாட்டி. அந்த பாட்டி சொன்ன மாதிரியே ஆண்கள் எல்லாம் ஒண்ணு கூடி பூஜை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த ஊர்ல குழந்தைகளும் பிறக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு வருஷமும் ஆடிப்பெருக்குல நடக்கும் பொங்கலாயி அம்மன் கோவில் திருவிழாவுல முழுக்க முழுக்க ஆண்கள் கூட்டமே நிரம்பி வழியுது. கோவிலுக்கு சொந்தமான பொருட்களை கூட பெண்களை தொடர்றதுக்கு அனுமதிக்கிறது கிடையாதான். கோவில்ல இருக்கும் பகுதிக்குள்ளேயும் பெண்களை அனுமதிக்கிறது இல்ல. பொங்கலாயி அம்மனுக்கு காவல் தெய்வங்களா காளி, இரண்ட கருப்பசாமி இருவரும் இருக்கிறாங்க. முதல்ல அவங்களுக்கு தான் பூஜை பண்றாங்க. அதுக்கப்புறமா தான் இரவு பதினோரு மணிக்கு அம்மனுக்கு சிறப்பு பூஜை செய்யறாங்க.
அதுக்கப்புறமா ஒரு பெண் ஆட்டை பலி கொடுக்கறாங்க. தொடர்ந்து பக்தர்கள் கொண்டு வந்த இருநூறுக்கும் மேற்பட்ட கிடாய்களை பலியிடுறாங்க. ஆட்டு இறைச்சியை பெரிய பாத்திரங்கள்ல கொட்டி விடிய விடிய சமைக்கிறாங்க. ஐநூறு கிலோவுக்கும் அதிகமான அரிசியை வச்சு பொங்கல் வச்சு அதிகாலையில சமபந்தி விருந்து வைக்கிறாங்க. சாதி பாகுபாட்டால பொங்கலாய் இறந்தாங்க அப்படிங்கிறதுனால அனைத்து சாதியினரும் இந்த விருந்துல பங்கேற்கிறாங்க. அனைவருக்கும் இங்க கறி விருந்து பரிமாறப்படுது. இதுல சேலம், கரூர், திருச்சி, தருமபுரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆண்கள் கலந்துக்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாம பொங்கலாயி அம்மன் திருவிழாவுல நடக்கும் கறி விருந்துல பங்கேற்கும் ஆண்களுக்கும் ஒரு கட்டுப்பாடு இருக்கு. அது என்னன்னா, அங்க சமைக்கிற கறிசோரை யாருமே வீட்டுக்கு எடுத்துட்டு போக கூடாதாம்.